வணக்கம் நண்பர்களே, மற்றொரு கலந்துரையாடலில் உங்களோடு இணைந்து கொள்வதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு வழமைக்கு மாறாக நாங்கள் குறிப்பாக இந்த விளையாட்டுத்துறை பற்றி உரையாட இருக்கின்றோம். அதுவும் இந்த இளைஞர்களை, போதை மற்றும் அடிமைத்தனங்களுக்கு பழக்கப்பட்ட இளைஞர்களை அதற்குள் செல்ல விடாமல் தடுப்பது எவ்வாறு என்பது பற்றியும், தற்பொழுது முன்னுக்கு வந்து கொண்டிருக்கின்ற இந்த சதுரங்க விளையாட்டு பற்றியும் எம்மோடு உரையாடுவதற்காக ஜே சஞ்சீவ் ராஜ் அவர்கள் எம்மோடு இணைந்து கொள்கின்றார்.
எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பவுன்ஸ்கள். இருபத்தி ஐந்து பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வரை பதினைந்து நாட்கள் தென்னிந்திய ஆலயங்கள் தொடக்கம் கேரளா சுற்றுலா வரை உணவு, தங்குமிடம், என்ட்ரன்ஸ் ஃபீஸ், பிளைட் டிக்கெட்ஸ் உட்பட இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பவுன்ஸ்கள். இருபத்தி ஐந்து இருக்கைகள் மட்டுமே. இப்போதே புக் பண்ணுங்கள். கௌரி டூர்ஸ் டாட் காம்.
வணக்கம் சஞ்சீவ் ராஜ்.
வணக்கம் Jeyabalan.
என்னென்றால் இப்ப நாங்கள் ஒன்றும் புதுசா சொல்ல வேண்டியதில்லை. நீங்க கிளிநொச்சியில ரத்தினபுரம் என்ற பகுதியில இந்த செஸ் விளையாட்டு இந்த கிளப்பை வச்சிருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். இந்த சதுரங்க விளையாட்டு கழகத்தை போதைப்பொருள் மற்றும் பாவனைகளால பாதிக்கப்படுற மாவட்டங்கள்ல யாழ் மாவட்டம், கிளிநொச்சி மாவட்டம் மிக முக்கியமானதாக கருதப்படுது.
ஆம்.
இந்த இளைஞர்களை சதுரங்க விளையாட்டுக்கு எவ்வாறு நீங்கள் இழுக்கின்றீர்கள்?
உண்மையிலேயே ஒரு சிக்கலான கேள்வி இருந்தாலும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம். ஏனென்று சொன்னால் அண்மை காலமாக எங்களுடைய வடக்கு மாகாணத்தில் இந்த போதைப் பொருள் பாவனை என்பது அதிகரித்து வருகின்றது. அந்த வகையில் ஒவ்வொரு மாணவர்களையும் வந்து நாங்கள் அந்த போதைப் பொருள் பாவனைக்குள் செல்ல விடாமல் இந்த சதுரங்கம் என்ற ஒரு விளையாட்டின் மூலமாக வந்து அவர்களை அவர்கள் அந்த அந்த வழிகள் செல்லாமல், தவறான வழிகள் செல்லாமல் அவர்களை தடுத்து அவர்களுக்கு ஒரு சிறந்த எதிர்காலத்தை அமைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அந்த வகையிலேயே உருவாக்கப்பட்டது இந்த நொதர்ன் செஸ் அகாடமி என்ற ஒரு சதுரங்க பயிற்சி கழகம். எனவே இந்த கழகமானது தற்பொழுது கிளிநொச்சி மாவட்டத்தில் அதிகளவு பிரதேசங்களில் வந்து இயங்கி வருகின்றது. அந்த வகையில் இந்த கழகம் உருவாக்கப்பட்டு கிட்டத்தட்ட இரண்டு வருடங்களை பூர்த்தி செய்துள்ளது. நாங்கள் இந்த கழகத்தினுடைய நோக்கமாக வந்து ஒவ்வொரு மாணவர்களையும் வந்து சதுரங்கத்தில் ஒரு சிறந்த வீரராக மாற்ற வேண்டும். அதே நேரத்தில் சர்வதேச தேசிய மட்ட போட்டிகளில் அவர்களை பங்கு பெற்றுவதன் மூலம் அவர்களுக்கான சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். எங்களுடைய கடந்த கால கிளிநொச்சி மாவட்டத்திலும் சரி அல்லது வடக்கு மாகாணங்களில் நடைபெறுகின்ற போட்டிகளிலும் சரி எங்களுடைய மாணவர்களது பருவர்களை பரிசீலனை செய்து பார்த்தாலே தெரியும் எங்களுடைய கழகம் எவ்வாறு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இந்த சதுரங்க விளையாட்டிலே வந்து எங்களுடைய கழகம் எவ்வாறு செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது, ஒவ்வொரு மாணவர்களது வெற்றிக்கு பின்னாலும் எவ்வாறு நாங்கள் நிற்கின்றோம் என்பது தெரிய வரும். அண்மை காலமாக இந்த போதைப்பொருள் பாவனை என்பதை விட வந்து ஒவ்வொரு மாணவர்களும் தொலைபேசி பாவனையின் மூலமாக மூலமாக இந்த மொபைல் கேம் என்று சொல்லுவோம். அதாவது வந்து இந்த ஃப்ரீ ஃபயர், பப்ஜி போன்ற கேம்களினூடாக வந்து மாணவர்கள் வந்து தங்களுடைய வாழ்க்கையை தொலைப்பதன் மட்டுமில்லாமல் தற்கொலை முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார்கள். அதே நேரத்தில் மாணவர்கள் வந்து மேலதிக வகுப்புகளுக்கு செல்வதென்று கூறி அதற்காக பணங்களை பெற்று அந்த தொலைபேசி கேம்களுக்காக வந்து, அதாவது மொபைல் கேம்களுக்காக வந்து டொப் அப் செய்கின்ற அந்த நடவடிக்கைகளும் ஈடுபட்டுள்ளனர். அந்த மாணவர்களை நாங்கள் கண்டறிந்து அவர்களுடன் கலந்துரையாடிய போது வந்து அவர்களுக்கு வந்து வெளியே சென்று விளையாடுவதற்கு எந்த விதமான விருப்பமும் இல்லாத காரணத்தால் தாங்கள் மொபைல் கேமினூடாக வந்து தங்களுடைய பொழுதுபோக்கை கழிக்கின்றோம் என்று கூறிய நேரத்தில் வந்து நாங்கள் அவர்களுடன் கலந்துரையாடி அவர்களுக்கு இந்த மொபைல் கேமால் ஏற்படுகின்ற நன்மை தீமைகளை பற்றி அவர்களுக்கு எடுத்துக்கூறிய இதிலிருந்து ஒரு சில மாணவர்கள் எங்களிடம் வந்து சதுரங்கம் ப பயில வந்தார்கள். இன்றைய தினம், அதுவும் இன்றைய தினம் நான் பெருமையாக கூற வேண்டும். ஏனென்றால் இன்றைய தினம் எங்களுடைய அகாடமியில் பயிலுகின்ற ஒரு மாணவன் சர்வதேச தரவரிசை புள்ளியை பெற்றுள்ளார். இவ்வாறு பல மாணவர்கள் இவ்வாறு தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கின்றார்கள். அடுத்த தலைமுறையினை கட்டி காத்து ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதே எங்களுடைய முக்கிய நோக்கம். எனவே அந்த நோக்கத்துக்காக நாங்களும் எங்களால் முடிந்த அளவு ஓடிக்கொண்டிருப்போம் என்பதனை குறிப்பிடுகிறேன்.
ஒரு உங்களுடைய ஒரு வரலாற்று பின்னணியை சொல்லுங்கள். எவ்வாறு நீங்கள் இதற்குள் இந்த செஸ் விளையாட்டுக்குள் வந்தீர்கள், தற்பொழுது எத்தனை மாணவர்கள் உங்களோட விளையாட்டு கழகத்தில் இருக்கின்றார்கள் என்ற விடயங்களை ஒரு கால் பகிர்ந்து கொள்ளுங்கள்.
நான் வந்து என்னுடைய சதுரங்க ஆரம்பம் வந்து உண்மையிலேயே ஒரு நகைச்சுவையான விடயம். என்னன்னு சொன்னால், எங்கள் எங்கள் வீட்டில் நாங்கள் மூன்று பேர், ரெண்டு அக்காக்களும் நானும். எனவே அக்கா முதல் முதலாக தரமைந்து புலமை பரிசையில் பரி சித்தி அடைந்ததற்காக எங்களுடைய அம்மாவின் கைகளால் சதுரங்க பலகை வாங்கி கொடுக்கப்பட்டது. எங்களுக்கு அந்த நேரம் சதுரங்கம் என்றால் எவ்வாறு விளையாடுவது என்று தெரியாது. இருந்த போதிலும் நாங்கள் அந்த சதுரங்க பலகையில் டாப் விளையாடினோம். எனவே அதை தெரிந்த ஒருவர் எங்களுக்கு வந்து இந்த சதுரங்கம் இவ்வாறு தான் விளையாட வேண்டும், இப்படித்தான் காய்களை நகர்த்தி இவ்வாறு தான் சதுரங்கம் விளையாடுவது என்று எங்கள் மூவருக்குள்ளும் நாங்கள் தொடர்ச்சியாக இந்த சதுரங்க பயிற்சியை மேற்கொண்டு தொடர்ச்சியாக நோக்கி வந்தோம். அந்த நேரத்தில் நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நினைக்கின்றேன், முதல் தடவையாக எங்களுடைய கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் உலகத் தமிழர் ஒன்றிய, அதாவது நான் நினைக்கிறேன் சுவிஸ் செஸ் தமிழர்களால் வந்து ஒரு சதுரங்க சுற்று போட்டி ஒன்று நடத்தப்பட்டது. அந்த போட்டியில் எங்களுடைய வீட்டிலிருந்து பங்கு பெற்றிய இரண்டு அக்காக்களும் தங்களுடைய பரிசுகளை பெற்று வந்த நேரத்தில் எங்களுக்கு அன்றிலிருந்து நானும் அந்த சதுரங்கத்துறையில் சாதிக்க வேண்டும், அந்த சதுரங்கத்துறையில் வளர வேண்டும் என்ற ஒரு ஆதிக்கம் என்ன என்னுடைய மனதில் உருவாகியது. அன்றிலிருந்து இன்று வரை சதுரங்கத்துறையில் கொண்டே இருக்கின்றேன். அதே நேரத்தில் நாங்கள் சதுரங்கத்துறையில் பரிசுகளை அல்லது கப்புகளை பெறுவதை விட நாங்கள் பழக்கி எங்களுடைய மாணவர்கள் அந்த இடத்தில் ஜெயிப்பதே உண்மையிலேயே பெருமைக்குரிய விடயம். ஏனெனில் அந்த வரிசையில் நான் உதாரணமாக கூற வேண்டும், கடந்த மாதம் நடைபெற்ற கிளிநொச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற யூத் செலெக்ஷன் நேஷனல் செலெக்ஷன் போட்டியில் எங்களுடைய அகாடமி சார்பாக பங்கு பெற்றிய மாணவர்களில் ஒன்பது மாணவர்கள், அதாவது வந்து பத்து கேட்டகரி, மொத்தமாக பத்து கேட்டகரி இருந்தது. அதில் ஒன்பது கேட்டகரியில் எங்களுடைய மாணவர்கள் சாம்பியன் பட்டத்தினை பெற்று வந்திருந்தார்கள். எனவே இவ்வாறு நடைபெறுகின்ற போட்டிகள் எங்களுடைய மாணவர்கள் தொடர்ச்சியாக பிரசித்தி பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். இன்னும் மென்மேலும் எங்களுடைய மாணவர்கள் நல்ல நிலைக்கு சென்றடைவார்கள். இப்போ இதுவரை எங்களுடைய கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பதுக்கும் அளவு அதிகமான மாணவர்கள் தற்பொழுது பயிற்சியில் இருக்கின்றார்கள். அதை விட வந்து நாங்கள் பாடசாலைகளும் ஒரு சில பாடசாலைகளிலும் நாங்கள் எங்களுடைய பயிற்சிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம்.
இப்ப இந்த இந்த மாணவர்களை வந்து உண்மையிலேயே தவறான வழிகளில் செல்லாமல் அவர்களை இந்த ஆரோக்கியமான அவர்களுடைய கொக்னிட்டிவ் அபிலிட்டி, ஒரு மூளையினுடைய செயற்திறனை விருத்தி செய்யக்கூடிய இந்த பயிற்சிகளுக்கு கொண்டு வாரதுல பெற்றோர்கள் எவ்வளவு தூரம் ஆர்வமாக இருக்கின்றார்கள்? அதை பற்றி அவர்களுக்கு ஒரு புரிதல் இருக்கின்றதா இந்த சதுரங்க விளையாட்டு பற்றி?
ஆம், கட்டாயம். ஏன்னு சொன்னால் அண்மை காலமாக அளவுக்கு அதிகமான பெற்றோர்கள் வந்து இந்த சதுரங்க துறையில் வந்து தங்களுடைய முழு ஆதரவையும் வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். காரணம், சதுரங்க எங்களுடைய மாணவர்களது மென்டாலிட்டி, அதாவது வந்து பிசிக்கல் பிசிக்கல் மென்டாலிட்டி என்றாலும் சரி, அவர்களுடைய மனநிலை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும் என்பதில் வந்து எந்தவித மாற்றமும் இல்லை. ஏன்னு சொன்னால் எங்களுடைய சதுரங்கத்தில் வந்து ஒரு கல்குலேஷன் என்ற ஒன்று இருக்கு. நாங்கள் ஒரு விளையாட்டினை விளையாடி கொண்டிருக்கும் சந்தர்ப்பத்தில் வந்து அதில் நாங்கள் தீர்மானம் எடுத்தல் என்ற ஒரு இடத்திற்கு செல்லுகின்ற நேரத்தில் அதே போன்று எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்கள் பல இடங்களில் வந்து எங்களுடைய தீர்மானங்களை நாங்கள் எடுக்க வேண்டி வரும். எனவே அந்த மாணவர்கள் அந்த தீர்மானம், அதாவது செல்ஃப் டிசிஷன் மேக்கிங் சொல்லுவோம். அப்ப அந்த செல்ஃப் டிசிஷன் மேக்கிங் வந்து எங்களுடைய மாணவர்கள் மனதில் ஆணித்தரமான ஒரு இடமாக இருக்கின்றது. நாங்கள் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்ற ஒரு விடயத்தில் எங்களுடைய மாணவர்கள் தெளிவாக உள்ளனர்.
நீங்க குறிப்பிட்டிருந்தீங்கள் பாடசாலைகளுக்கும் சென்று நீங்கள் இது சம்பந்தமான விளக்கங்களை அளிப்பதாக, அதாவது இந்த போதைப் பொருள் மற்றும் அடிமைத்தனமான பாவனைகள்ல இருந்து இதுக்கு மாணவர்களை இழுக்கிறதுக்கு சதுரங்க விளையாட்டு அல்லது செஸ்ஸினால் எவ்வாறான நன்மைகள் மாணவர்களுக்கு ஏற்படும் என்று நீங்க கருதுகிறீங்க? ஒன்று ரெண்டு சொல்லிக்கிறீங்க ஏற்கனவே, self decision making, strategic moves, இதுகள் சம்பந்தமாக சொல்லிக்கிறீங்க. வேற என்னென்ன எல்லாம் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும்?
ரைட், நாங்கள் என்னன்னு சொன்னால் வந்து எங்களுடைய செஸ்ல வந்து நாங்கள் ஒரு இடத்துல வந்து ஒரு கேமை நாங்கள் வச்சிருக்கிறோம்னு சொன்னால் வந்து அந்த கேம் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு வேறொரு இடத்துலயும் நான் விளையாட அந்த கேம் பொசிஷன் வந்து வேறு. ஸோ அது வந்து என்னன்னு சொன்னால் வந்து எங்களுக்கு போட்டோகிராபிக் மெமரி என்றது, அதாவது வந்து என்னுடைய மைண்ட்ல வந்து ஒரு போட்டோகிராபிக் மெமரி உருவாகும். நான் ஒரு இடத்துல வந்து பார்த்த விடயத்தை வந்து நான் அப்படியே ஞாபகம் வச்சிருப்பேன். அந்த போட்டோகிராபிக் மெமரி வந்து எங்களுடைய சதுரங்க வீரர்களுக்கு வந்து அதிக அளவுக்கு அதிகமாக காணப்படும். அதே நேரத்துல வந்து கிரகித்தல் மைண்ட் என்றது வந்து கிரகித்தல் தன்மை வந்து அதிகமாக இருக்கும். அதே நேரத்துல வந்து ஒரு அதாவது மெமரி ரீகால்னு சொல்லுவோம். செஸ்ல வந்து நாங்கள் ஒரு விடயத்தை வந்து திருப்பி திருப்பி நாங்கள் கொண்டு வருவோம். அந்த மெமரி ரீகால் என்ற விடயம் வந்து அளவுக்கு அதிகமான வந்து சதுரங்க வீரர்களிடம் காணப்படும். மற்றது வந்து செல்ஃப் கான்பிடன்ஸ் வந்து கட்டாயம் இருக்கும். அதே நேரத்துல வந்து ஒரு மாணவன் வந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போறதுக்கான நடவடிக்கைகள்ல வந்து அவருக்கு வந்து இது பாரிய பங்களிப்பாக இருக்கும்.
அடுத்து அந்த அந்த காய்களை நகர்த்துகின்ற பொழுது அதை சிந்தித்து செய்கின்ற அந்த அந்த முறை வந்து அவர்களுடைய சிந்தனையை தூண்டுவதாகவும் இருக்கும் நினைக்கிறேன். ஐக்கியூ அதிகரிக்கும் என்றும் சொல்கிறார்கள் அல்லவா?
ஆம், கண்டிப்பாக ஐக்யூ லெவல் வந்து நார்மலாக வந்து ஒரு செஸ் பிளேயர்கிட்ட நீங்கள் ஒரு மேத்தமெட்டிக்கல் சம்பந்தமான ஒரு கொஸ்டனை கொண்டு கொடுத்தீங்களா இருந்தால் அவருடைய ஐக்யூ லெவல் வந்து பயங்கர ஸ்பீடா இருக்கும். அதே வந்து நீங்கள் ஒரு சாதாரண மேனேஜரிடம் கொண்டு கொடுத்தீங்கன்னு சொன்னால் வந்து அவரும் செய்வார். இப்ப செய்ய மாட்டாருன்னு சொல்லல நாங்கள், ஆனால் அவர் குறிப்பிட்ட டைம் எடுப்பார். ஆனால் செஸ் பிளேயர் வந்து அந்த கேல்குலேஷன் ஒன்று இருக்கிறதால வந்து மேத்தமெட்டிக்கல் சைட்ல வந்து அவர் வந்து பயங்கர ஸ்ட்ராங்கா இருப்பார்.
இது சம்பந்தமாக பாடசாலைகள்ல ஆசிரியர்கள், அதிபர்கள் மத்தியில இதுக்கு எவ்வளவு தூரம் வரவேற்பு இருக்குது?
ஆம், அண்மை காலமாக வந்து நீங்கள் இந்த வருடம் நடைபெற்ற மாகாண மட்ட போட்டியில் வந்து கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து ரெண்டு பாடசாலைகள் தேசிய ரீதியில் நடைபெறுகின்ற போட்டிகளுக்கு தெரிவாகியிருந்தார்கள். இதுவரை காலமும் அவ்வாறு நடந்த சம்பவங்கள் குறைவு. இருந்த போதிலும் எங்களுடைய மாவட்டத்தில் தற்பொழுது சதுரங்கம் என்பது கிளிநொச்சி மாவட்டத்தில் சதுரங்கம் என்பது வளர்ந்து வருவதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். பாடசாலை மட்டத்தில் நடைபெறுகின்ற போட்டிகளில் வந்து எங்களுடைய மாணவர்கள் சாதித்து தேசிய மட்டத்தில் நடைபெறுகின்ற போட்டிகளில் பங்கேற்கின்றார்கள். எனவே எதிர்வரும் காலங்களில் சிறப்பான முறையில் எங்களுடைய மாணவர்கள் பங்கேற்பார்கள். அதே நேரத்தில் பாடசாலைகளில் இது தொடர்பான கூறிய விளக்கம் ஒவ்வொரு பாடசாலை பாடசாலையிலும் வந்து எங்களுடைய கிளிநொச்சி மாவட்ட சதுரங்க சம்மேளனத்தினால் உருவாக்கப்பட்ட குழு ஒன்றினால் அந்த பாடசாலைகள் வந்து அந்த சதுரங்கத்தினை ஆரம்பிக்க வேண்டும் என்ற நோக்கத்தின் அடிப்படையில் நாங்கள் அதிலும் அந்த பயிற்சி முகாம்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
இப்ப வந்து தமிழ் பரப்புல வந்து செஸ்ஸுக்கான ஆர்வம் அதிகமாக காணப்படுது. இதுக்கு ஒரு பெரிய பின்னணியும் இருக்குது. நான் சதுரங்கம் என்ற சொல்லு, செஸ்ஸுக்கு நாங்கள் பயன்படுத்துகிற இந்த சதுரங்கம் என்ற சொல்லு ஆறாம் நூற்றாண்டிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அதே பெயரால் அழைக்கப்படுகிறது. இது ஒரு தமிழர்களுடைய ஒரு விளையாட்டாகவே பார்க்கப்படுகிறது. அப்படியா?
அண்மை காலமாக உண்மையிலேயே நீங்கள் குறிப்பிட்டது போல கிறிஸ்துக்கு பின் ஆறாம் நூற்றாண்டில் வந்து சதுரங்கம் என்பது தோற்றுவிக்கப்பட்டது. இருந்த போதிலும் இந்த சதுரங்கம் அனைவருக்கும் தெரிந்தது வந்து சதுரங்கம் என்ற பெயர் மாத்திரமே. உண்மையிலேயே சதுரங்கம் என்பது தமிழ் பெயர் அல்ல. சதுரங்கம் என்பதற்கு பதிலாக வந்து நாங்கள் வல்லாட்டம் என்று சதுரங்கத்தை குறிப்பிடுவோம். தமிழில் வந்து சதுரங்கத்தை வல்லாட்டம் என்று குறிப்பிடுவோம். நீங்கள் வேண்டுமென்றால் இது தொடர்பான வரலாற்றை தோன்றி பார்க்க வேண்டுமென்றால் எங்களுடைய கீழடி வரலாற்றில் நீங்கள் தோன்றி பார்த்தீர்கள் என்றால் தெரியும். சதுரங்கம் என்பது வல்லாட்டம் என்ற பெயரில் வந்து கிறிஸ்துக்கு பின் ஆறாம் நூற்றாண்டில் வந்து எங்களுடைய தமிழர்களால் விளையாடப்பட்ட விளையாட்டு என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது.
இந்த ஈர்ப்பு வந்து வந்ததுக்கு ஒன்று ஒரு காரணம் தமிழகம் வந்து இந்த செஸ்ல முன்னிலைக்கு வந்ததும் ஒரு ஒரு காரணம். அது அது என்ன மாதிரி அந்த பின்னணி?
ஆம், ஏனென்று சொன்னால் இப்பொழுது அதிகமாக வந்து ஒவ்வொரு எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் இந்த சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ்ன்றது வந்து மிகவும் முக்கியமான ஒன்று. அந்த வகையில் வந்து இந்த சோசியல் மீடியாவில் அளவுக்கு அதிகமாக எங்களுடைய ஒரு தமிழன் சர்வதேச ரீதியில் வந்து ஒரு செம்பியன் பட்டத்தை வென்றுள்ளார் என்று சதுர சதுரங்கத்தில் செம்பியன் பட்ட பட்டத்தை வென்றுள்ளார் என்பது வந்து குறிப்பிடத்தக்கது. எனவே இவ்வாறான செய்திகள் கிடைக்கப்பெறும் பட்ச வருகின்ற படியினால் வந்து அளவுக்கு அதிகமானவருக்கு வந்து இந்த தகவல்கள் தெரிய வருகின்றதால் வந்து இந்த சதுரங்கம் தொடர்பான சதுரங்கம் என்றால் என்ன, அது தொடர்பாக அது எவ்வாறு ஒவ்வொரு மாணவருக்கும் பயன்படுகின்றது என்று பெற்றோர்கள் மத்தியில் இவ்வாறு போய் சேர்கின்ற படியினால் ஒவ்வொரு மாணவர்களும் இந்த சதுரங்க துறையில் வந்து தற்பொழுது ஈர்க்கப்பட்டு வருகிறது கொண்டிருக்கிறார்கள்.
இப்ப இந்த உண்மையிலேயே அந்த நீங்கள் சொன்னீங்க இளைஞர்கள், பாதிக்கப்பட்ட இளைஞர் ஜோதிகளை இதுக்கு ஆர்வமாக வருகின்றார்கள். இந்த செஸ் ஆட்டத்துல கூடுதலாக யார் பங்கு கொள்கிறார்கள்? ஆண்களா பெண்களா? ஏன் இந்த வித்தியாசம்?
இங்கு சதுரங்கத்தை பொறுத்தவரை வந்து ஆண் பெண் என்ற எந்த வேறுபாடும் இல்லை. இங்கு வந்து மைண்ட் பவரை வச்சுதான் நாங்கள் இங்க விளையாட போகின்றோம். எனவே வந்து செஸ் விளையாடுறதுக்கு வந்து கட்டாயம் சதுரங்க பலகை இருக்கணும் என்ற அவசியம் இல்லை. நாங்கள் பிளைண்ட் கேம் கூட நாங்கள் இந்த செஸ்ல வந்து விளையாடலாம். இங்கு வந்து உண்மையிலேயே குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால் அளவுக்கு அதிகமான ஆண் மாணவர்களை தற்பொழுது இந்த சதுரங்க துறையில் வந்து வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பெண்களுக்கான வாய்ப்புகளே இங்கு அதிகம் காணப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏன் ஆண்கள் கூடுதலாக வருகின்றார்கள், பெண்கள் அதுல வர தயங்குகின்றனர்? அதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
காரணம் என்னவென்று என்னால் குறிப்பிட முடியாது. இருந்த போதிலும் இந்த சதுரங்க துறையில் தற்பொழுது பெண்களுக்கான இடங்கள் அளவுக்கு அதிகமாக காணப்படுகின்றன. இருந்த போதிலும் பெண்கள் இந்த சதுரங்க துறையில் வருவது குறைவு என்றே நான் குறிப்பிட முடியும். எனவே ஒவ்வொரு போட்டிகளை ஒப்பிடும் போதும் ஒவ்வொரு ஏஜ் குரூப்பிலும் வந்து அளவுக்கு அதிகமான ஆண் மாணவர்கள் பங்கு பெறுகின்ற போதிலும் ஒவ்வொரு வயது பிரிவிலும் வந்து பங்கு பெறுகின்ற பெண் பிள்ளைகளின் எண்ணிக்கை வந்து குறைவு என்பதை குறிப்பிடத்தக்கது.
இந்த பெண் மாணவிகளை கூடுதலாக இதுக்குள்ள இழுக்கிறதுக்காக ஏதாவது நடவடிக்கைகள் நீங்கள் வச்சுக்கிறீங்களா? அல்லது எதிர்காலத்தில் அப்படி ஏதாவது ஒரு திட்டம் உங்களுக்கு இருக்கா? நீங்கள் பிரச்சாரங்கள் செய்ய போகின்ற பொழுது, அதாவது பாடசாலைகளுக்கு இது பற்றி பேச போகின்ற பொழுது மாணவிகளை உள்வாங்கிறதுக்காக ஏதாவது புதிய திட்டங்கள் ஏதாவது இருக்கா? அதே ஏன் இந்த வித்தியாசம்?
ஆம், அண்மை காலமாக தற்பொழுது பாடசாலைகளில் வந்து பெண் மாணவர்களது வரவு அதிகரித்துள்ளது. ஏன்னு சொன்னால் அண்மை காலமாக சர்வதேச ரீதியிலும் சரி, தேசிய ரீதியிலும் சரி, கிளிநொச்சி மாவட்டத்திலிருந்து பெண் மாணவர்கள் அளவுக்கு அதிகமாக பங்கு பெற்றுகின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் கட்டாயமாக இந்த சதுரங்க துறையில் பெண் மாணவர்களுக்கும் உங்களாலும் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையை நாங்கள் ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் பெண்களுக்கான சதுரங்க போட்டிகள் மற்றும் பெற்றோர்களுக்கான சதுரங்க போட்டி, இந்த பெற்றோர்களுக்காக இந்த சதுரங்க சதுரங்கத்தில் ஒரு விழிப்புணர்வு பெற வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் பெற்றோர்களுக்கான சதுரங்க போட்டியும் தற்பொழுது நடத்தி வருகின்றோம், வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்வரும் காலங்களில் வந்து பெண்களுக்கான மாத்திரம் சதுரங்க சுற்று போட்டியும் நாங்கள் தீர்மானித்துள்ளோம். மிக விரைவில் அந்த போட்டி தொடர்பான அப்டேட்ஸும் நாங்கள் வெளியிடுவோம்.
உண்மையிலேயே கடந்த ஆண்டு நீங்களும் ஒரு பாரிய ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகி இருந்தீங்கள். அது பல பலரும் அறிந்திருப்பார்கள், சமூக வலைத்தளங்கள்லையும் அது வெளிவந்திருந்தது. இப்ப இந்த இந்த கடுமையான காலகட்டத்தில் இருந்து நீங்கள் வெளியில வாரதுக்கு உங்களுக்கு இந்த செஸ் விளையாட்டு எவ்வளவு தூரம் உதவியது என்பதை நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால், சில வேளை நான் நினைக்கிறேன் பாதிக்கப்பட்ட பலருக்கும், பல்வேறு காரணங்களால பாதிக்கப்பட்ட பலருக்கும் இது ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் என்று நினைக்கிறேன்.
உண்மைதான், கட்டாயம் நான் இதை குறிப்பிட வேண்டும். என்னன்னு சொன்னால் நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில் தோற்கவில்லை. நான் வந்து நான் எடுத்த ஒரு நடவடிக்கையில் தான் நான் தோற்றேனே தவிர நான் என்னுடைய வாழ்க்கையில் தோற்கவில்லை. எனவே அனைவருக்கும் தோல்வி என்பது வரும். ஆனால் தோல்வி எங்களுக்கு கற்றுத்தரும் பாடங்கள், ஒவ்வொரு தோல்வியும் எங்களுக்கு கற்றுத்தரும் நாங்கள் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்று. எனவே இந்த என்னுடைய தோல்வியை நான் தோல்வியாக நேற்று ஏற்றுக்கொள்ளவில்லை, நான் அதை ஒரு சேலஞ்சாக ஏற்றுக்கொண்டேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் இன்னும் சாதிக்க வேண்டும். அந்த சேலஞ்சை எனக்கு ஏற்படுத்தி தந்தது வந்து என்னுடைய சதுரங்க ஆட்டம். ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒவ்வொரு தடவையும் ஒரு சில வீரர்களுடன் விளையாடும் போது நாங்கள் தோற்று விடுவோம். அந்த வீரர்களிடமிருந்து நாங்கள் கற்றுக்கொள்வோம் என்னென்ன விடயங்களை நாங்கள் மாற்றியமைக்க வேண்டும், எவ்வாறு நான் என்னுடைய ஆட்டத்தினை நான் ஆட வேண்டும் என்பது. எனவே என்னுடைய வாழ்க்கையிலும் அதே மாதிரிதான் ஒரு சில விடயங்கள் நடைபெற்றது. இருந்த போதிலும் நான் தற்பொழுது அந்த விடயங்கள் என்னை அனைத்தும் எவ்வாறு நான் எந்தெந்த இடங்களில் பிழைகளை விட்டேன் என்பது, நான் ஒரு சதுரங்க ஆட்டத்தை விளையாடினேன் என்றால் அந்த ஆட்டத்தில் நான் விட்ட பிழைகளை வந்து நான் கண்டறிவேன். நான் எவ்வாறு அந்த பிழைகளை கண்டறிந்து அடுத்த முறை நான் அந்த பிழைகளை விடாமல் நான் சதுரங்க ஆட்டத்தினை ஆட வேண்டும் என்பதை யோசிப்பேன். எனவே அந்த அனலைசிங் அனலைசிங்கை வந்து நான் என்னுடைய வாழ்க்கையை மேற்கொள்ளாத மிகப்பெரிய பிரதானமான ஒரு பிழை ஒன்று. அந்த பிழையை வந்து நான் வரும் காலங்களில் விடக்கூடாது என்பதனை நான் குறிக்கோளாக வச்சிருந்தேன். அதே நேரத்துல இந்த கான்பிடன்ஸ் எல்லாமே வந்ததுக்கு காரணம் வந்து எனக்கு வந்து என்னுடைய செஸ்ஸால மட்டும்தான். அதே நேரத்துல இந்த செஸ்ஸால என்று சொல்ல மாட்டேன். அதே நேரத்துல எனக்கு சதுரங்க பயிற்சியில இருக்க வந்து என்னுடைய மாணவர்கள் உண்மையிலேயே பாரிய ஒரு ஆதரவாக இருந்தார்கள். என்னன்னு சொன்னால், சார் நீங்க வரணும், நீங்கள் எங்களுக்கு திருப்பியும் நீங்க தான் வேணும் என்று அந்த பிள்ளைகள் நின்ற ஒரு காரணத்தால தான் திருப்பியும் என்னால் இந்த ஃபீல்டுக்குள்ள வந்து இப்பயும் நான் இப்ப வரைக்கும் நான் என்னுடைய இதுல வந்து நான் இன்னும் மேல் மேலதான் போய் கொண்டிருக்கிறேனே தவிர நான் எந்த விதத்திலையும் நான் குறைஞ்சு போயில்லை. நான் இப்ப நான் எந்த வேலையே செஸ்ஸுக்காண்டி மட்டுமே நான் ஒதுக்கி இருக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் அண்மையில அண்மையில நான் நினைக்கிறேன் நீங்கள் ஒரு இந்தியாவுக்கும் ப- போய் பயிற்சிகளை பெற்று வந்தீர்கள், அல்லது போட்டிகளில் கலந்து கொண்டு வந்தீர்கள், அப்படித்தானே?
ஆமாம், கடந்த டிசம்பர் மாதம் நாங்கள் இந்தியாவுக்கு போட்டிகளுக்கு சென்றிருந்தோம். இருந்த போதிலும் எங்களுடைய மென்டலி பிசிக்கலி நான் வந்து ஸ்ட்ராங் இல்லாத காரணத்தினால் வந்து என்னால் அந்த போட்டிகளில் வந்து சிறந்த பருவர்களை வந்து பெற முடியவில்லை. இருந்த போதிலும் நான் அது அந்த அங்கிருந்து கணக்க விடயங்களை கற்றுக்கொண்டு வந்தேன்.
ஏன்னா அந்த அந்த காலகட்டத்திலதான் நீங்கள் அதான் அந்த அந்த காலகட்டத்துல தான் நீங்கள் இந்த அதுக்குள்ள இருந்து வெளியில வந்த காலகட்டம்னு நினைக்கிறேன் இல்ல?
வெளியே வந்த காலகட்டங்கள். ஆமாம்,
இப்ப என்ன என்ன என்றால் இந்த இளைஞர்களை கொண்டு வர இதுகள செலவுகள் எல்லாம் எப்படி நீங்கள் சமாளிக்கின்றீர்கள்? நான் நினைக்கிறேன் நீங்க உங்களோட கழகத்தை கொண்டு நடத்துவதற்கு அது எவ்வாறு, அது அதை பற்றி சொ- கொஞ்சம் சொல்லுங்கள்.
முடிந்த அளவு பெற்றோர்களிடம் கூறுவோம், இவ்வாறான போட்டிகள் நடைபெறுகின்றது, இந்த போட்டிகளில் பங்கேற்க மாணவர்களை அனுமதியுங்கள், இந்த போட்டிகளில் மாணவர்கள் பங்கேற்றால் மாத்திரமே மாணவர்கள் திறமைகள் வெளியே வரும் என்று. இல்லாத சந்தர்ப்பத்தில் ஒரு சில எங்களால் முடிந்த பதிவுகளை, ஏனென்றால் எங்களாலும் அளவுக்கு அதிகமாக மாணவர்களுக்கான உதவிகளை மேற்கொள்ள முடியாது. இருந்த போதிலும் ஒரு சில மாணவர்களுக்கு எங்களால் முடிந்த உதவிகளை நாங்கள் செய்வோம். ஆனால் அதே நேரத்தில் இப்பொழுது யாழ் மாவட்ட எப்னா இன்டர்நேஷனல் நடைபெற இருக்கின்றது. அந்த மா போட்டிகளிலும் வந்து அளவுக்கு அதிகமான மாணவர்கள் பங்கேற்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். அதற்கான நடவடிக்கை தொடர்பாகவும் நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றோம். எனவே அவ்வாறு போட்டிகளில் ஒவ்வொருவரிடம் கதைத்து அவர் அவர்களுக்கு தேவையான உதவிகளையும் பெற்றுக் கொடுத்து போட்டிகளில் விளையாட வைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
இப்ப இந்த இத இந்த போட்டிகள்ல கலந்து கொள்றதுக்கு எல்லா மாணவர்களுக்கும் எனக்கு தெரியல போட்டியில கலந்து கொள்றதுக்கு எவ்வளவு பணம் செலவு ஏற்படும் என்று. அவ்வாறா அவ்வாறான நெருக்கடிகள் வருகின்ற பொழுது என்ன என்ன வழிகளை கல் கையாளுவீர்கள்? அதற்கு சர்வதேச ரீதியில உங்களுக்கு யாராவது உதவி செய்கின்றார்களா? அது எப்படி போகுது?
இதுவரை கா இதுவரை காலமும் நாங்கள் அவ்வாறு சர்வதேச ரீதியிலும் சரி யாரிடமும் நாங்கள் உதவிகள் கேட்டதில்லை. ஆனால் இந்த முறை நாங்கள் முதல் தடவையாக நாங்கள் எங்களுடைய கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற மாணவர்களை நாங்கள் விளையாட வைக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் ஒரு சில உதவி செய்வர்களிடம் நாங்கள் கேட்டுள்ளோம். அந்த மாணவர்கள், அதாவது திறமை வாய்ந்த மாணவர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கான உதவிகளை செய்யுமாறு அவர்களுடனேயே நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு அவர்களுக்கான உதவியை செய்யுங்கள் என்று நாங்கள் அவர்களிடம் கேட்டிருந்தோம். எனவே அவர்களும் அதற்கு சம்மதம் தெரிவித்தனார்கள். அந்த வகையில் ஒரு சில மாணவர்களுக்கான உதவி திட்டங்கள் வந்துள்ளன. அவர்கள் அந்த போட்டிகள், சர்வதேச போட்டிகள் விளையாடுவதற்கான வாய்ப்புகளையும் நாங்கள் பெற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறு சதுரங்கத்தில் இருப்பவர்கள் மாணவர்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ப்பதற்கு யாராவது முன்வந்தார்களாக இருந்தால் கட்டாயமாக அவர்களுக்கான சந்தர்ப்பத்தை நாங்கள் ஏற்படுத்தி கொடுப்போம் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏன்னா புலம்பெயர்ந்த தேசங்கள்ல குறிப்பாக லண்டனை பொறுத்த வரைக்கும் நம்ம அறிஞ்சிருக்கிற பலரும் இந்த சதுரங்க விளையாட்டு போட்டியில் ஆர்வமுடையவர்களாக இருக்கின்றார்கள். சிலர் இவ்வாறான கழகங்களை நடத்துபவர்களாகவும் இருக்கின்றார்கள். அவர்கள் சில சில சமயங்களில் உங்களோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும் நினைக்கிறேன். அதுக்கு நீங்கள் அவ்வாறான இணைப்புகளை நீங்க விரும்புகின்றீர்களா?
ஆம், கட்டாயமாக. என்ன என்னுடைய நண்பர்கள் அதிகமானவர் யாழ் மாவட்டத்திலும் சரி, கிளிநொச்சி மாவட்டத்திலும் சரி சதுரங்க கழகங்களை வைத்துள்ளார்கள். அவர்களுக்கான அவர்களுடன் இணைந்து நாங்கள் கடமையாற்றிக் கொண்டே இருக்கின்றோம். எங்களுக்கு ஏதாவது கருத்தரங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய உதவியை நாங்கள் நாடி நிற்கின்றோம். அதே நேரத்தில் அவர்கள் ஏதாவது போட்டிகளை நடத்த வேண்டும் அல்லது நாங்கள் ஏதாவது போட்டிகளை நடத்துகின்றோம் என்றால் அவர்களிடம் நாங்கள் உதவி கேட்டு நிற்கின்றோம். இவ்வாறு நாங்கள் இணைந்துதான் எந்த வேலை என்றாலும் செய்கின்றோம். எங்களுக்குள்ள எந்த விதமான முரண்பாடுகளும் இல்லை. ஏனென்றால் எங்களுடைய அனைவருடைய நோக்கமும் ஒன்றே ஒன்றுதான். எங்களுடைய வடமாநிலத்திலும் வடமாநிலத்திலிருந்து நாங்கள் சிறந்த வீரர்களை, சதுரங்க வீரர்களை உருவாக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம்.
இந்த ஒரு கிளிநொச்சியில் ஒரு சுற்றுப்போட்டி ஒன்றை நடத்துவதாக இருந்தால் எவ்வளவு வரை செலவாகும்? ஒரு இருநூறு மாணவர்கள் பங்கு பெற்றக்கூடிய ஒரு சுற்றுப்போட்டி என்றால் எவ்வளவு செலவாகும்? ஒரு மாணவன் எவ்வளவு செலுத்த வேண்டி வரும்?
கடந்த மாதம் நாங்கள் சிறுவர் தினத்தை முன்னிட்டு ஒரு சுற்றுப்பட்டியினை வட்டக்கச்சி மத்திய கல்லூரியில் நடத்தியிருந்தோம். அந்த சுற்றுப்பட்டிக்கு ஒரு மாணவரிடம் நாங்கள் பெற்றுக்கொண்ட தொகை எண்ணூறு ரூபாய். கிட்டத்தட்ட பங்கு பெற்றிய மாணவர்கள் முன்னூற்றி ஐம்பதுக்கும் முன்னூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அந்த போட்டியில் நாங்கள் அனைத்து வயது பிரிவுகளுக்கும் சிறப்பான பரிசுகள் வழங்கியிருந்தோம். அதே நேரத்தில் ஆறு வயதுக்கு பங்கு பெற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் நாங்கள் பங்கு பெற்றிய மாணவர்கள் அனைவருக்குமே நாங்கள் மெடல் வழங்கியிருந்தோம். காரணம் என்னவென்று சொன்னால், மாணவர்கள், அதாவது ஆறு வயதுக்கு உட்பட்ட மாணவர்களை நாங்கள் வளர்க்க வேண்டிய அவர்களுக்கான அந்த சதுரங்கத்தில் அவர்கள் இன்னும் மேலும் மேலும் தங்களால் சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த பரிசினை வழங்கியிருந்தோம். அது ஒரு போட்டியை நடத்த வேண்டும் என்று சொன்னால் வந்து எங்களுக்கு குறிப்பிட்ட அளவு நிதி தேவைப்படும். அது நாங்கள் வழங்க போகின்ற பரிசுகளாக இருக்கட்டும், நாங்கள் வழங்க போகின்ற சர்டிபிகேட் மற்றும் மெடல், அது தொடர்பான ஒரு கோஸ்ட் ஒன்று வரும். அதை விட வந்து ஆபிட்டர்ஸ் சேலரி என்று வரும். ஒவ்வொரு ஆபிட்டர்ஸுக்கும் நாங்கள் தனித்தனியாக சேலரிகள் வழங்க வேண்டி வரும். ஏனென்றால் ஒரு பத்து கேட்டகரி, பத்து ஏஜ் குரூப் வருமாக இருந்தால் அந்த பத்து ஏஜ் குரூப்லையும் வந்து குறைந்தது ஒரு ஏஜ் குரூப்ல வந்து ஒரு ஆபிட்டர் ஆச்சும் நிற்கும். அதாவது வந்து ஐம்பது டேபிள் ஐம்பது பிளேயர்ஸுக்கு வந்து ஒரு ஆபிட்டர்ஸ் அந்த ரீதியில நாங்கள் கணக்கு பார்ப்போம். அப்ப எங்கண்ட ஆனால் நாங்கள் அளவுக்கு அதிகம் ஒன் டே டூர்னமெண்ட் சொன்னால் வந்து நாங்கள் ஐம்பது டேபிள் ஐம்பது பிளேயர்ஸ் பார்க்க இயலாது. அதுக்கு அளவுக்கு அதிகமான ஆபிட்டர்ஸ் தான் நாங்கள் போட்டு போட்டியை செய்ய வேண்டி வரும். அதை விட கம்ப்யூட்டர் ஆபிட்டர், சீப் ஆபிட்டர் என்று சொல்லி வரும். அதை விட வந்து நாங்கள் மாணவர்களுக்கான தண்ணீர் வசதிகள், மற்றது கிளாக், செஸ் போட்டுகள், அந்த நாங்கள் எல்லாமே ரெண்டு கடுத்து செய்யறபடியால் வந்து அந்த கோஸ்டுகளும் வரும். அதுக்குள்ள இன்க்ளூடிங்கா நாங்கள் நார்மலா ஒரு டூர்னமெண்ட் நடத்துறோம்னு சொன்னால் நார்மலா ஒரு கப்பலுக்கான செலவே வந்து ஒரு லட்சத்துக்கு கிட்ட வரும். அதை தாண்டி ஆபிட்டர்ஸ் சேலரின்னு சொன்னால் வந்து ஆபிட்டர்ஸ் சேலரி ஒரு அறுபதுல இருந்து எண்பதுக்குள்ள வரும். அதை விட நாங்கள் செஸ் போர்ட்டுகள், கிளாக்குகள் வாடகைன்னு சொன்னால் வந்து அது ஒரு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கிட்ட வரும். டோட்டலா நாங்கள் பார்க்க வந்து ஒரு ரெண்டரை லட்சம் மூணு லட்சத்துக்கு கிட்ட போகும் அந்த ஒரு டூர்னமெண்ட் நடத்தி முடிக்கிறதா.
இவ்வாறான எத்தனை டூர்னமெண்ட் நடக்குது இப்ப க- கிளிநொச்சி மாவட்டத்துல அல்லது எத்தனை டூர்னமெண்ட்ல நீங்கள் கலந்து கொள்கிறீர்கள், உங்களுடைய மாணவர்கள் கலந்து கொள்கிறார்கள்?
ஆம், எங்கட மாணவர்கள் வந்து நடைபெறுகின்ற அனைத்து போட்டிகளிலும், வடமாநிலத்தில் நடைபெறுகின்ற அனைத்து போட்டிகளிலும் வந்து கூடுதலாக வந்து பங்கேற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கூட யாழ் மாவட்டத்தில் ரோட்டரி கிளப்பால் வந்து நடைபெற்ற போட்டிகளிலும் கூட எங்களுடைய மாணவர்கள் பங்கு பெற்றிருந்தார்கள். அதே நேரத்தில் கடந்த மாதம் நடைபெறுகின்ற ஜுட் போட்டிகளிலும் பங்கு பெற்றிருந்தார்கள். தேசிய ரீதியில் நடைபெறுகின்ற ஜுட் போட்டியிலும் பங்கு பெற்றிருக்கிறார்கள் தெரிவு செய்யப்பட்ட மாணவர்கள். எனவே அதே நேரத்தில் ஜெஃப்னா இன்டர்நேஷனல் ஜெஃப்னா இன்டர்நேஷனல் என்ற யாழ் மாவட்ட சர்வதேச போட்டிகளிலும் வந்து எங்களுடைய மாணவர்கள் பங்கு பெற்றிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அதாவது வந்து எங்களுடைய வட மாநிலத்தை தவிர்த்த பிற மாவட்டங்களில் நடைபெறுகின்ற போட்டிகளிலும் எங்களுடைய மாணவர்கள் சென்று பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றனர்.
நான் நினைக்கிறேன் இது ஒரு நல்ல சிறந்த உரையாடலாக அமைஞ்சிருக்குது. இந்த இளைஞர்களை யுவதிகளை கொண்டு வாரத்துல தான் நீங்கள் கூடுதலான கவனம் செலுத்த வேண்டி இருக்குன்னு நான் நினைக்கிறேன் இன்றைய காலகட்டத்துல. ஏதாவது குறிப்பாக நீங்கள் ஏதாவது சொல்ல வேண்டும் என்றால்?
நன்றி. என்னன்னு சொன்னால் காணொலியை பார்க்கிற அனைவருக்கும் ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் என்னன்னு சொன்னால், எந்த ஒரு உங்களுடைய பிள்ளைகளை பிள்ளைகளை வந்து தொலைபேசிகள் மற்றும் தொலைபேசி பாவனைகளாக இருக்கட்டும் அல்லது ஏதாவது அவர்கள் அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்பதை வந்து அனைத்து பெற்றோர்களும் கண்காணித்துக் கொண்டிருங்கள். என்னன்னு சொன்னால் இந்த ஜெனரேஷன் வந்து நாங்கள் தடியெடுத்து அடிக்கணும்னு சொன்னால் கட்டாயமாக அந்த அந்த மாணவர்கள் வந்து டிமோட்டிவேட் ஆகின்றார்கள். அதே வந்து அவங்கள வந்து நீதான் ராசா, நீதான் உன்னால இது முடியும் என்று சொல்லி அந்த அவங்களுக்கு வந்து அந்த ஒரு மோட்டிவேஷனை கொடுக்க வந்து கட்டாயம் அந்த மாணவன் வந்து சக்சஸா போய் சேர்றான். எனவே முடிந்த அளவு ஒவ்வொரு மாணவர்களையும் வந்து மோட்டிவேட் பண்ணுங்க, கட்டாயமாக அவர்களுடைய சக்சஸுக்கு போய் சேருவினம் கூறிக்கொள்றேன். என்றால் இதுதான் இப்ப இப்ப இருக்கிற ஜெனரேஷனுக்கு கட்டாயம் மோட்டிவேஷன் என்றது கட்டாயம் வேணும். எனவே அந்த மோட்டிவேஷனை கொடுத்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அவர்கள் வந்து அந்த சக்சஸுக்கு போய் சேருவீங்க.
இப்ப இந்த வ- வளர்ந்து கொண்டு வார தொழில்நுட்பத்துல ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தொழில்நுட்பத்துல செஸ் விளையாட்டு மாணவர்களுக்கு உறுதுணையாக இருக்குமா அல்லது பாதிப்பை ஏற்படுத்துமா, அல்லது இந்த இந்த விளையாட்டின் எதிர்காலம் இல்லாமல் போகுமா?
என்னை பொறுத்தவரை இது வந்து கிறிஸ்துக்கு முன் ஆறாம் கிறிஸ்துக்கு பின் ஆறாம் நூற்றாண்டில் ஆரம்பிக்கப்பட்ட விளையாட்டு. இது பண்டைய காலம் தொடக்கம் இன்று வரை இந்த விளையாட்டானது விளையாடப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதாவது வந்து அரசர்கள் தங்களுடைய போர்களை திட்டமிடுவதிலிருந்து வரை எங்களுடைய மாணவர்கள் தங்களுடைய திட்டங்களை மேற்கொள்ளும் வரை மேற்கொள்வதற்கு கூட இந்த சதுரங்க விளையாட்டு என்பது பயன்பட்டுக் கொண்டிருக்கின்றது. எனவே எந்த ஒரு தொழில்நுட்பம் வந்தாலும் சரி, என்ன வந்தாலும் சரி, எங்களுடைய சதுரங்கம் என்பது என்றுமே நிலைத்து நிற்கும் இந்த உலகில். அனைத்து மாணவர்களுக்காண்டியும் இந்த சதுரங்கம் வந்து கட்டாயம் ஒரு மறுமலர்ச்சியை கொண்டு வரும் என்பது எந்தவித மாற்றமும் இல்லை.
நான் நினைக்கிறேன் அந்த புள்ளியோட இந்த இந்த உரையாடலை நி- அஹ் நிறைவேற்றிக் கொள்ளலாம் நினைக்கிறேன். உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நம்மோடு இதை கலந்து கொண்டமைக்கு, பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி சஞ்சீவராஜ்.
நன்றி அங்கள். உங்களை எனக்கும் ஒரு இவ்வாறான சந்தர்ப்பத்தை தந்ததவை நன்றி அங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஒரு இதில் கலந்து கொள்வோம். நன்றி.